வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தினம் ஒரு ஞானக்களஞ்சிய பாடல் நாம் நமது Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று குரு வணக்கத்தில் ஒன்பதாவது பாடல் குருவின் தொடர்பு என்ற தலைப்பின் கீழ் உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன், உயர் ஞான தீட்சையினால் உள் ஒடுங்கி மெய் உணர்வு எனும் பெரும் பதம் அடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐய உணர்வும் ஒன்றாகி அறிவு அறிந்தேன். ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு, செய்தொழில்கள் கடமை உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன். வாழ்க வளமுடன். நன்றி.